J K YouTube.
So நம்ம திரு எடப்பாடி பழனிசாமி சிலுவம்பாளையத்திலிருந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராகி செல்வி ஜெயலலிதா அமர்ந்த இடத்தில் அமர்ந்து கட்சியை, ஒட்டுமொத்த கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்லாம் நம்ம கனவுல கூட நினைத்திருக்க மாட்டோம். ஆனா it happened இல்லையா? அப்ப அந்த கட்சி தனக்கான லீடர் தேர்ந்தெடுத்து அந்த லீடர் பின்னாடி இன்னைக்கு டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இதுதான் அந்த கட்சி. பழனிசாமி இல்லைன்னா நாளைக்கு வேறு ஒருவர் வருவார். நேற்று நைட்டு ஸ்பேஸ்ல பேசிட்டு இருந்தாரு. அது ஸ்பேஸ்ல பேசும்போது எடப்பாடி மென்ஷன் பண்ணார் பாத்தீங்களா? சாதாரண தொண்டனும் ஒரு கட்சிக்கு தலைவர் ஆகலாம் என்பதற்கு நானே ஒரு உதாரணம். எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தா அது உண்மைதானே. நான் இன்னைக்கு எழுதி தர்றேன், திமுக ஆக முடியுமா ஒருத்தர்? ஏன் அவ்வளோ தங்கச்சி ஆக முடியுமா திமுக தலைவரா முடியுமா? இன்னைக்கு சொல்லுங்க. இன்னைக்கு திமுக திரு ஸ்டாலின் மற்றும் உதயநிதியை விட நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும், நல்ல திறமையான தலைவர்கள் இருக்கிறார்கள். முடியுமா இன்னைக்கு? அப்ப எது உண்மையான ஜனநாயகமான கட்சி?